வணக்கம். ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சி ஊடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் திகதி திங்கட்கிழமை. இன்றைய தினம் இலங்கையிலிருந்து பிரசுரமாகின்ற பத்திரிகைகளில் இடம் பிடித்திருக்கக்கூடிய முக்கியமான பிரதானமான செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக உலகளாவிய ரீதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தப் போகிறோம். அந்த வகையில் உலகளாவிய ரீதியில் பதிவாக இருக்கிறது போர்த்துகலில் நோயாளிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்திருந்த, அதாவது நோயாளியை இறக்கிவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளாகி இருந்தது குறித்த ஹெலிகாப்டர். இதன் போது விமானி இருவர், விமானி உட்பட ஒரு நோயாளி மற்றும் இரண்டு துணை நோயா ஒரு வைத்தியர், அதே போன்று இரண்டு துணை வைத்தியர் போன்றோர் மொத்தமாக நான்கு பேர் அடங்கலாக உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி நேற்றைய தினம் உலகளாவிய ரீதியில் ஒரு அதிர்ச்சியை தந்த செய்தியாக பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. அந்த செய்தியோடு இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் கர்நாடகா பகுதியில் ஆலயம் ஒன்றில் வழங்கப்பட்ட பிரசாதம் விஷமானதில் அதில் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பார்கள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த செய்தி அதிகமாக இந்தியாவை பொறுத்தவரையில் பதிவாக இருந்த அதே சந்தர்ப்பத்தில் இலங்கையை பொறுத்தவரையில் நேற்று ஒரு திடீர் மாற்றம் என்று சொல்ல முடியாது. கடந்த கடந்த நாட்களாக அரசியல் நெருக்கடி நிலைக்கு தீர்வு காணும் வகையில் நேற்றைய தினம் முன்னாள் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருந்தார். இந்த செய்தி இலங்கையை பொறுத்தவரையில் அதிகமாக பேசப்பட்ட செய்தியாக இருக்கிறது. அதை ஒட்டியதாகவே இன்றைய பத்திரிகைகளினுடைய பிரதான செய்திகளும் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இவ்வாறு இருக்கிறது. பிரதமரான ரணில் ஜனாதிபதி மைத்ரிபால முன்னிலையில் ஜனாதிபதி மைத்ரி முன்னிலையில் கூட்டு கட்சி தலைவர்கள் புடைசூழ பதவியேற்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி பிரதானமாக இடம்பிடித்திருக்கிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஐந்தாவது தடவையாகவும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பிரதமராக பிரதமராக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னிலையில் நேற்று பதவி ஏற்றுக் கொண்டார் என்றும் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று முற்பகல் சுபநேரமான பதினொன்று இருபத்தி ஆறு மணிக்கு அவர் ஐக்கிய தேசிய முன்னணியின் பங்காளி கட்சிகளின் தலைவர்கள் புடைசூழ பிரதமராக பதவி ஏற்றார் என்றும் தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. கடந்த ஐம்பது நாட்களாக நிலவிய அரசியல் நெருக்கடிக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்க நேற்று மீண்டும் பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்றும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் அமைச்சர்கள் கூட பதவியேற்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட நேற்றைய தினம் இன்றைய தினம் வரை செய்திகள் வெளியாக இருந்தன. அந்த செய்தியை ஒட்டியதாக இருக்கிறது. இந்த செய்தியோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்வோமாக இருந்தால், கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எடுத்த அதிரடி முடிவு காரணமாக நாட்டில் ஒரு ஒரு குழப்பமான அரசியல் ஸ்திரமற்ற தன்மை தொடர்ந்தும் நீடித்து வந்தது. அதற்கு பின்பாடு நீதிமன்ற தீர்ப்பு, அதன் அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமளி துமளி, அடிபாடு, இவ்வாறு பல்வேறு நாட்டின் பொருளாதார நெருக்கடி, அதே போன்று பணவீக்கம், இவ்வாறு பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் நாடு பயணித்துக் கொண்டிருந்த போது நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை எல்லா வகையிலும் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் அதனை உருவாக்குவதற்காக முன்னெடுக்கப்பட்ட அந்த விடயம் தற்போது ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் முன்னெடுக்கப்பட்ட விடயம் தற்போது வெற்றி பெற்றிருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்தாலும் எது எப்படியோ அடுத்து வரும் காலங்களில் எவ்வாறான நிலைப்பாடுகள், எவ்வாறான நாட்டில் ஸ்திரமான நிலைமைகள் பொருளாதார ரீதியிலாக இருக்கட்டும் அல்லது வாழ்வாதார ரீதியிலாக இருக்கட்டும் எல்லா வகையிலும் மக்களை பாதிக்காத வகையில் எவ்வாறு அரசாங்கம் நகரப்போகிறது என்ற விடயத்தினை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எதிர்வரும் காலங்களில் இன்றோ அல்லது நாளையோ அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்றதற்கு பிற்பாடு அந்த புதிதாக அமைக்கப்படக்கூடிய அரசாங்கம் எவ்வாறு செயற்பட போகிறது, அந்த அமைச்சர்களுடைய நடவடிக்கை எவ்வாறு இருக்க போகிறது, அதே நேரத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து இணைத்து சிலரை இணைத்துக் கொண்டு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, இவ்வாறு பல்வேறு கேள்விகளுக்கு மத்தியில் நாங்கள் அந்த செய்தியை இன்றைய தினம் பிரதான செய்தியாக பார்த்திருந்தோம். இவை தவிர கட்டமிடப்பட்ட செய்திகளில் எங்கள் பார்வையினை செலுத்தலாம். நிலைப்பாட்டிலிருந்து நான் மாறவில்லை, ஆனாலும் ரணிலை பிரதமராக நியமித்தேன், பௌத்த பிக்குகளையோ இராணுவத்தினரையோ தண்டிக்க கூடாது, பிரதமர் நியமனத்தை வழங்கிய பின்னர் மைத்ரி வலியுறுத்தல் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் அந்த செய்தி இவ்வாறு செல்கிறது. இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரினாலும் பிரதமராக ரணில் விக்ரமசிங்கவை நியமிக்க மாட்டேன் என்று நான் கூறியிருந்தேன். அதே நிலைப்பாட்டில் தான் நான் இன்றும் இருக்கிறேன். அதில் மாற்றம் ஏற்படவில்லை. பாராளுமன்றமோ நீதிமன்றமோ இன்னாரைத்தான் பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட முடியாது. ஆனாலும் பாராளுமன்ற சம்பிரதாயங்களுக்கும் ஜனநாயக மாண்புகளுக்கும் மக்கள் ஆட்சிக்கும் மதிப்பளித்து ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக நியமித்துள்ளேன் என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சொல்லியிருக்கிற விடயம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பௌத்த பிக்குகள் அவர்கள் முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகள், அதை தவிர இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் யுத்த குற்றம் தொடர்பான விடயங்களிலும் கூட இராணுவத்தினரை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் காட்டிக் கொடுப்பதற்கு நான் இடமளிக்க மாட்டேன். அவர்களுக்கான அந்த விடயத்தில் இராணுவத்தினர் தண்டிக்கப்படக்கூடாது என்ற விடயத்தில் தான் உறுதியாக இருக்கின்றேன் என்று ஜனாதிபதி நேற்றைய தினம் கூறியிருக்கிறார். அந்த செய்தியோடு இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. கூட்டமைப்பு ஜேவிபியுடன் அரசியல் தீர்வு காண்பேன், பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உறுதிமொழி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இவ்வாறு தொடர்ந்தும் செல்கிறது. அரசியல் நெருக்கடியின் காரணமாக அரசியல் தேசிய அரசாங்கத்தின் ஊடாக பெற்றுக் கொடுக்கப்பட்ட சலுகைகள் உள்ளிட்ட அனைத்து அபிவிருத்தி நடவடிக்கைகளும் தடைப்பட்டுள்ளன. இவற்றை மீண்டும் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பது மாத்திரமல்லாமல் மக்களின் உரிமைகள் முழுமையாக நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் நேற்றைய தினம் பிரதமர் பதவியை ஏற்றதன் பின்பு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையினூடாகவே அவர் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சொல்லியிருந்தார், நாட்டில் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் தொடர்ந்தும் இருந்ததன் காரணமாகவே மீண்டும் பிரதமராக தான் தெரிவு செய்யப்பட்டேன் என்றும், அதே நேரத்தில் தான் அதாவது அலரி மாளிகையை விட்டு வெளியேறி இருந்தால் ஜனநாயகம் என்று நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தையும், எனவே மக்கள் தன்னோடு இருப்பதாகவும் பிரதமர் நேற்றைய தினம் அந்த உரையில் கூறியிருந்தார். அந்த உரையை ஒட்டியதாக இந்த செய்தி அமைந்திருக்க இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். இவ்வாறு இருக்கிறது. கடந்த காலங்களை மறந்து புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்போம், ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து சஜித் உரை என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களை மறந்து இன்றிலிருந்த புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்போம், ஜனாதிபதியுடன் இணைந்து முன்னோக்கி நாம் செல்வோம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்றும், ஒற்றை ஆட்சியை ஒற்றை ஆட்சியை இல்லாது செய்வதற்கோ இராணுவத்தினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ பௌத்த சாசனத்திற்கான முன்னுரிமையை முன்னுரிமைக்கு பாதகத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலேயோ தாங்கள் ஒருபோதும் செயற்பட மாட்டோம் என்றும் ஜனாதிபதியினுடைய அந்த கருத்தை ஒட்டியதாகவே சஜித் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த கருத்தை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி அமைந்திருக்க, சற்று வேறுபட்ட விதத்தில் இந்த தலைப்பு இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் பதவியை மஹிந்தவுக்கு கொடுக்க வேண்டும், நாளை பாராளுமன்ற அமர்வுகளின் எதிர்க்கட்சி ஆசனமும் வேண்டும், மஹிந்த அணி சபாநாயகருக்கு அறிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் சபாநாயகருடைய அந்த வேண்டுதலை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மஹிந்த அணியினர் கூறுகிறார்கள், இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் இருக்கக்கூடிய அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியை தங்களிடம் வழங்க வேண்டும் என்றும் அதனூடாக தாங்கள் அதாவது மஹிந்தவுக்கு வழங்கக்கூடிய கூடிய அங்கீகாரத்தை வழங்கலாம் என்ற வகையிலேயும் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த வலியுறுத்தலை விடுத்து வருகின்றனர். அதே நேரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பக்கமும் கூட எதிர்க்கட்சி தலைவர் பதவி தங்களிடம் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடில் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தீர்மானம் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ரா சம்பந்தன் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்ற வகையிலேயும், அதே போன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடைய நிலைப்பாடு மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்ற வகையிலையும் இருக்கிறது என்ற அந்த நிலைப்பாடும் இருக்கிறது. அதனையும் நாங்கள் மேலோட்டமாக சுட்டிக்காட்டியிருந்தோம். இவை தவிர இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக. பிரதமராக ரணில் பதவி ஏற்பு என்ற பிரதானமான தலைப்பட்ட அந்த செய்தி இவ்வாறு செல்கிறது. பிரதமராக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்றார். ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னிலையில் முற்பகல் பதினொன்று பதினாறு, இங்கு பதினொன்று பதினாறு என்றும் அங்கு வீரகேசரி பத்திரிகையில் பதினொன்று இருபத்தி ஆறு என்ற அந்த இரண்டு வேறு வேறு மணி நல்ல நேரங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் பதினொன்று பதினாறு மணியளவில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவியேற்றதாகவும் தொடர்ந்து அந்த செய்தி செல்கிறது. இது எப்படியோ பிரதமருடைய அந்த ஜன மஹிந்தவுடைய மன்னிக்கவும் ரணிலினுடைய இந்த பதவியேற்கு ஏற்புக்கு பிற்பாடு பல்வேறு கருத்துக்கள் பதிவு செய்யப்படுகின்றன. அந்த வகையிலேயே பிரதான செய்தியாக ரணில் மீண்டும் பிரதமராக பதவியேற்ற விடயத்தினை ஒட்டியதாக அமைந்திருக்க இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். அமைச்சர்கள் யார் என்ற கேள்வியோடு ரணில் மைத்திரி தீர்மானிப்பர், இன்று அல்லது நாளை பதவியேற்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் கலந்துரையாடி புதிய அமைச்சரவை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளனர். இதன்படி இன்று திங்கட்கிழமை அல்லது நாளை செவ்வாய்க்கிழமை புதிய அமைச்சரவை பதவியேற்க பதவியேற்கும் என ஐக்கிய தேசிய கட்சியினர் தெரிவித்துள்ளனர் என்றும், அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முழுமையான அவர்களுடைய நிலைப்பாட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மஹிந்த மைத்திரி அரசாங்கத்தில் அமைச்சு பதவி வகித்தவர்களை தொடர்ந்தும் தங்களுடைய இந்த புதிய அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்வல்ல கொள்ள விருப்பம் இல்லை என்று நேற்று வரை சில ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். எது எப்படியோ ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து எவ்வாறான நிலைப்பாடு எடுக்கப் போகிறார்கள் என்ற விடயம் இருக்கிறது. அந்த வகையிலேயே ஜனாதிபதி எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து சிலரை இணைத்துக் கொள்வாரா என்ற நிலைப்பாடும் இருக்கிறது. அதனை ஒட்டியதாக என்ற கட்டமிடப்பட்ட செய்தி அமைந்திருக்கிற இன்னும் நிலையில் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். முன்னோக்கிய பயணம் மீண்டும் தொடரும், பதவியேற்ற பின்னர் ரணில் கூறியிருக்கிற அந்த விடயத்தினை ஒட்டியதாக ஏற்கனவே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் பார்த்திருந்தோம். அந்த செய்தியை ஒட்டியதாகவே இந்த தலைப்பு செய்தி அமைந்திருக்கிற அதே நேரத்தில் நாட்டில் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார ரீதியான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தங்களுடைய கட்சி துரித நடவடிக்கை எடுக்கும் என்றும் தங்களுடைய ஆட்சியில் ஒரு புதிய மாற்றம் உருவாகும் என்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கிறார். அந்த விடயத்தை ஒட்டியதாகவும் இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் யார், மஹிந்தவை விரும்பும் மைத்ரி, சம்பந்தனை ஆதரிக்கும் ரணில் என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியது போன்று எதிர்க்கட்சி தலைவரை தீர்மானிப்பதில் தற்போது இருக்கக்கூடிய இந்த சிக்கல் இது வந்து மீண்டும் ஒரு அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்ற வகையில் அமைவதாகவும், குறிப்பாக மஹிந்தவை பிரதமராக்க மன்னிக்கவும் மஹிந்தவை எதிர்க்கட்சி தலைவராக்க வேண்டும் என்ற கோரிக்கை மைத்திரி தரப்பில் வலுப்பெறுவதாகவும், அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சம்பந்தனை தொடர்ந்தும் பதவியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பில் இருக்கின்றவர்களோ அல்லது எதிர்க்கட்சியில் ஏற்கனவே இருந்தவர்களோ இவ்வாறான வலியுறுத்தல்களை விடுவதாகவும் அந்த செய்தி பிரதான முக்கியமான செய்தியாக முன்பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். அந்த செய்தி இவ்வாறு இருக்கிறது. தேர்தலுக்கு தயாராகுங்கள் ரணில் அழைப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது. தேர்தல் ஒன்றுக்கு தயாராகுமாறு ஐக்கிய தேசிய முன்னணியின் தலைவர்களிடம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அதிரடி அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றும், அதன் அடிப்படையில் தொடர்ந்தும் விரைவான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், அதன் அடிப்படையில் தேர்தலின் ஊடாக ஒரு புதிய அரசாங்கத்தை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருப்பதாகவும், ஆகவே ஐக்கிய தேசிய கட்சியில் அங்கத்துவம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் கட்சிகளினுடைய தலைவர்களும் கட்சிகளும் தயாராக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர் கூறியிருக்கிற அந்த நிலையில் அந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைந்திருக்க இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. சூக்காவின் ஒன்பது பேருக்கு ரணில் அரசில் இடம், இருபத்தோரு பேர் இணைய முயற்சி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையே இணைத்துக் கொள்வதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தரப்பில் பச்சை கொடி காண்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் அதேவேளை சுதந்திர கட்சியைச் சேர்ந்த இருபத்தோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தில் இணைந்து கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் இது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து வருவதாகவும் இருந்தாலும் ஒன்பது பேருக்கு மாத்திரமே அமைச்சு பதவிகளை வழங்க முடியும் என்று ஐக்கிய தேசிய கட்சி தரப்பில் கருத்துக்கள் பதிவு செய்யப்படுவதாகவும் அந்த செய்தி செல்ல இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது, புலிகளை தண்டிக்க வலியுறுத்தாதவர்கள் இராணுவத்தை தண்டிக்க சொல்வது நியாயமா என்ற கேள்விக்குறியோடும் ரணில் பதவியேற்ற பின்னர் மைத்திரி கடுந்தொனியில் உரை என்றும் அதே போன்று சிறு தலைப்புகளாக காணப்படுகிறது. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தால் இராணுவத்தை விடுவிக்க வேண்டும் என்றும், பிரபாகரன் தலைமையிலான புலிகள் அமைப்பு மிலேச்சத்தனமானது என்றும், அதே போன்று போரை வெற்றி கொண்டாட இராணுவ சிப்பாய் ஒருவர் கூட தண்டிக்கப்படக்கூடாது என்றும், சிங்கள மக்களை கொன்ற புலிகள் வெளிநாடுகளில் சுகபோகம் என்ற தலைப்பிலும் அந்த சிறு தலைப்புகளாக ஜனாதிபதி நேற்றைய தினம் ஆற்றியிருந்த அந்த விசேட உரையில் அவர் கூறியிருக்கிற இனவாத கருத்துக்களை மையப்படுத்தியதாக, அந்த என்னென்ன இனவாத கருத்துக்களை அவர் பர பேசியிருந்தார், அது எவ்வாறான இனவாத கருத்தாக அமைகிறது என்ற அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அரசியல் ரீதியான கொள்கைகளை மையப்படுத்தியதாக நேற்று அவருடைய உரை இருந்தது. அந்த உரையை மையமாக வைத்து இன்றைய அந்த உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்க, இன்னும் ஒரு செய்தி இன்று இன்று வெளியாக இருக்கக்கூடிய வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இருக்கிறது. கூட்டமைப்பு ஜேவிபி உடன் பேசி அனைவரும் சமமாக வாழும் அரசியலமைப்பு உருவாக்கப்படும், பதவியேற்ற பின் நாட்டு மக்களுக்கு பிரதமர் விசேட உரை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அங்கு மறுமுறையில் ஜனாதிபதி கூறுகின்ற அந்த விடயத்தை ஒட்டியதாகவும், அதே போன்று இன்னொரு பக்கத்தில் பிரதமர் சொல்லுகின்ற இந்த விடயத்தை ஒட்டியதாகவும் இரண்டு ஒவ்வொரு தலைப்புகளாக பிரதான தலைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக பிரதமர் கூறுகின்ற விடயம் என்பது அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு மக்களுக்கான தீர்வினை வழங்கத்தான் தயாராக இருக்கின்றேன் என்ற விடயத்தினை மையமாக வைத்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. மேலும் இன்று வெளியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், அரசியல் சேர விரும்பும் எம்பிக்கள் அனைவரையும் அரவணையுங்கள், பிரதமர் பதவி ஏற்ற முன்னர் ஏற்க முன்னர் தம்மை தேடி வந்த ரணில் தம்மை தேடி ரணில் வந்தபோது சம்பந்தன் ஆலோசனை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பதவி ஏற்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முழுமையான ஆதரவு இருந்தமையே காரணம் என்று ஒரு பக்கம் கருத்துக்கள் வெளியிடப்பட்டாலும் அது உண்மையாக இருந்தாலும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முற்றுமுழுதான பங்களிப்போடு தான் இந்த ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்ற கருத்துக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவே அந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரை சந்தித்திருந்தார் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே பிரதமர் பதவி ஏற்பதற்கு முன்பாக. அந்த நேரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ரா சம்பந்தன் கூறியிருந்தார், அரசாங்கத்தோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்களை இணைத்துக் கொண்டு எவ்வாறான ஒரு தீர்வை வழங்க முடியும் என்பதை சிந்தித்து செயற்பட வேண்டும் என்ற வகையில் எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தன் கூறியிருந்த அந்த விடயத்தினொட்டியதாக பிரதான செய்தி அமைந்திருக்க, இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இவ்வாறு காணப்படுகிறது. ரணில் பஸ்வெனி வரட்டத் அகமெத்தி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ஐந்தாவது முறையாகவும் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார் என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்த அந்த செய்தியை ஒட்டி தாங்க நேற்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முன்னிலையில் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க பதவி ஏற்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது அவர் அந்த பதவி பிரமாணம் செய்து கொண்டது ஐந்தாவது தடவையாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் அந்த செய்தி அமைந்திருக்கிற வகையில் அதே செய்தியை ஒட்டியதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் அமைந்திருக்கிறது. Ranil Wickremesinghe sworn in as P M for fifth time என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுது. குறிப்பாக ஐந்தாவது முறையாகவும் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றார் என்ற செய்தியை ஒட்டியதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் அமைந்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால் ரணில் பதவியேற்றதை அடுத்து அட்டனில் பட்டாசு கொளுத்தி ஆரவாரம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஐந்தாவது தடவையாகவும் பிரதமராக பதவியேற்றதை அடுத்து நேற்று அட்டன் மற்றும் நோர்வூட் நோர்வூட் பகுதிகளில் பட்டாசு கொளுத்தியும் பாட்சோறு வழங்கியும் மகிழ்ச்சி ஆரவாரம் மேற்கொள்ளப்பட்டது என்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறான நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சி, அதே போன்று கொழும்பு போன்ற பகுதிகளில் கூட இவ்வாறு பட்டாசு கொளுத்தி மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்த அந்த செய்தி நேற்றைய தினமும் வெளியாக இருந்தது. மலையகத்திலும் பல்வேறு பகுதிகளில் அவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்ததாக அந்த செய்தி இருக்க, இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். அரசியல் யுத்தத்திற்கு நீதித்துறை நல்ல தீர்ப்பை கொடுத்துள்ளது, பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் நீதித்துறையில் கடந்த ஐம்பது நாட்களாக இடம்பெற்ற அரசியல் யுத்தத்திற்கு நீதித்துறை நல்ல தீர்ப்பை கொடுத்துள்ளது. இதனூடாக நீதித்துறைக்கும் ஜனநாயகத்திற்கும் யாரும் சவால் விட முடியாது என்ற நிலையை உருவாக்கியுள்ளது என்று தொடர்ந்து அந்த செய்தி செல்கிறது. தற்போது நாட்டில் புதிய பிரதமர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலேயே நாடாளுமன்ற ஒரு முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் எதிர்வரும் காலங்களில் என்ன அமைச்சர் பெற்றுக்கொள்ளப் போகிறார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் கூறியிருக்கிற அந்த விடயத்தினை ஒட்டியதாக இந்த செய்தி அமைந்திருக்க, இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், சிலை திறப்பை தவிர்த்த கமல் கருணாநிதி மீது உள்ள மரியாதையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் சிலை திறப்பு விழாவில் நடிகர் கமல்ஹாசன் பங்கேற்கவில்லை என்று அறிவித்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கருணாநிதி மீது எனக்கு பெரிய மரியாதை இருக்கிறது, அது எல்லோருக்கும் தெரியும், அதை எல்லா எல்லோருக்கும் தெரியும், அதை எல்லா முறையும் நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கமலஹாசன் தெரிவித்துள்ளார் என்றும், நேற்று அந்த சிலை திறப்பு நிகழ்வு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி மற்றும் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி ஆகியோர் ஆகியோர் கலந்து கொள்ள இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் கலந்து கொள்ளவில்லை. இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டாலும் கமலஹாசன் தன் பக்கம் இருக்கக்கூடிய கருத்தினை பதிவு செய்திருந்தார். அந்த செய்தியை ஒட்டியதாக இன்றைய இந்த இந்திய செய்திகள் பக்கத்தில் அந்த செய்தி பிரசுரமாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், காலநிலை மாற்றம் தொடர்பான பாரிஸில் உடன்படிக்கையை அமுல்படுத்துவது குறித்து முக்கியத்துவமிக்க இணக்கப்பாடு என்ற தலைப்பில் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. காலநிலை மாற்றம் தொடர்பில் போலந்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளில் பேச்சுவார்த்தைகளின் முடிவில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் தம்மிடையே தம்மிடையேயான பிரிவினைகளை மறந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாரிஸ் நகரில் எட்டப்பட்ட பாரிஸ் நகரில் எட்டப்பட்ட நூற்று ஐம்பத்து ஆறு பக்கங்களை கொண்ட உடன்படிக்கை புத்தகத்தில் உள்ள உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை ஏற்றுக்கொள்வதாகவும் இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் அமலுக்கு வருகின்ற வகையிலேயே இந்த புதிய உடன்படிக்கை தொடர்பான விடயங்களை தாங்கள் இணக்கப்பாடுடன் செயற்பட இருப்பதாக அந்த செய்தியை மையப்படுத்தியதாக இந்த செய்தி அமைந்திருக்க. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். ஊடகவியலாளர்களை அடித்து உதைத்த நிக்கரகுவா போலீசார் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. நிக்கரகுவா போலீஸ் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்ட பல ஊடகவியலாளர்களை அடித்து உதைத்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தமது அலுவலகங்கள் மீது ஏற்கனவே நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கை ஒன்றுக்கு எதிர்ப்பு தெரிவி எதிர்ப்பு தெரிவித்த அவர்களை இவ்வாறு போலீசார் தாக்கியதாக அந்த செய்தி தொடர்ந்தும் இன்றைய உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், இனவாதத்தை கிளப் கிளப்பாது செயற்படுவது நாட்டுக்கு நல்லது என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இன்றைய வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கமாக தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீது மீண்டும் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடிக்கு தற்போது தீர்வு காணப்பட்டுள்ள நிலையில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு அளித்துள்ள விவகாரம் தொடர்பில் அவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த சர்ச்சைக்குரிய கருத்து என்பது பல்வேறு தமிழ் மற்றும் சிறுபான்மை, குறிப்பாக சிறுபான்மை அரசியல் தலைமைகளால் இவர் சுமத்துகின்ற கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் சொல்லுகின்ற அந்த விடயம், குறிப்பாக அவர் சொல்லுகின்றார் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ரிமோட் தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் தான் இருக்கிறது என்ற கருத்தை நேற்று பதிவு செய்திருந்தார். இந்த கருத்து தொடர்பாகவே இவ்வாறான விடயங்கள் இன்றைய தினம் பதிவாகி இருக்கின்றன. மன்னிக்கவும், நேற்று முன்தினம் பதிவு வெளியிட்டிருந்தார். அந்த கருத்து தொடர்பாகவே இனவாத கருத்துக்களை செயற்பட இனவாத கருத்துக்களை பரப்பாது செயற்பட வேண்டும், அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற வகையில் வலித்து வலியுறுத்துகின்ற வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்க, இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கலாம். அமைதியான வாழ்வுக்கு அறிவியலின் பங்களிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்ல இருக்கிறது. இவ்வாறு செல்கிறது. அறிவியல் அல்லது விஞ்ஞானத்தில் ஆட்கள் நம்பிக்கை வைக்கின்றார்களோ இல்லையோ, மனித வாழ்வில் இதன் பங்களிப்பு தொடர்பில் எப்போதுமே பாராட்ட பாராட்டப்படுகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. ஏனெனில் அன்றாட மனித வாழ்வில் விஞ்ஞானம் அதிகளவுக்கு செல்வாக்கு செலுத்துகிறது. மனித வரலாறு தோன்றிய காலத்தில் இருந்தே இது தொடர்ந்து வருகிறது. அதேவேளை வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தே விஞ்ஞானம் ஆரம்பிக்கப்பட்டது என்று எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்றும், இவ்வாறு மனித வாழ்வு என்பது அறிவியலோடு சேர்ந்து அறிவியலினுடைய பங்களிப்போடு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அறிவியலோடு சேர்ந்த வாழ்க்கையை ஒரு விஞ்ஞான ரீதியான வாழ்க்கையாக பார்க்க வேண்டும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் பீடம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்க, இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பார்ப்போமாக இருந்தால் இவ்வாறு இருக்கிறது. பிரதமர் பதவியை ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கியிருந்த மைத்ரிபால சிறிசேன, ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அதனை தான் விரும்பாத வகையில் அவருக்கு வழங்குவது போன்றும், தன் தான் அவருடைய கருத்து கடந்த காலங்களில் ஜனாதிபதி மைத்ரி மைத்ரிபால சிறிசேன வெளியிட்ட கருத்துக்கு ஒப்பு ஒப்பு போல் நேற்றைய அந்த நிகழ்வையும் அவர் முன்னெடுத்திருந்தார். அதற்கு பிறகு அவர் ஆற்றியிருந்த உரையும் அவ்வாறு அமைந்திருந்தது என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலையும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியினை நிறைவுக்கு கொண்டு வரப்போகணும். தொடர்ந்து எங்களுடைய காலை நேர செய்தி அறிக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற இணையதளத்தையும் பார்வையிடுங்கள் என்ற இன்னும் ஒரு ஞாபகப்படுத்தலோடும் மற்றும் ஒரு நிகழ்ச்சிகள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் அன்பு கலந்த வணக்கங்களோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.